துறவி போல் வந்த செல்ல மகன் பாப்பா. அடுத்து திருவாரூர் கணவன் மனைவி. யார் அப்படியா? முன்னோர்கள் யாராவது பக்கவாதத்தில் இருந்தாங்களா?
தெரியல. அப்பா உடம்பு நல்லா இருந்தா, நல்லா இல்லாமல் இருந்தாங்க.
உடம்பு
கை காலெல்லாம் வெட்டி வெட்டி கும்பகோணம் வந்து
வெட்டி வெட்டி இழுத்து வாதம் இருந்துச்சா? கால் வந்துட்டு வரலாம். முருகா வரலாம். இப்போ உன் பிள்ளைகளுக்கு என்னப்பா செய்யணும்னா
பிள்ளைக்கெல்லாம் வேணாங்க. நான் பணம் காசு கொடுத்தேன் வேலுக்குடி அதனால 1,70,000 கொடுத்துருக்கேன்.
எத்தனை லட்சம் கொடுத்துருக்கிய?
போலீஸில் கம்ப்ளைண்ட் எஸ்பிகிட்ட பண்ணுங்க. எஸ்பி டிஎஸ்பிகிட்ட கொடுத்தேன். டிஎஸ்பி கூத்தாநல்லூர் ஸ்டேஷனுக்கு அனுப்புறாங்க. கூத்தாநல்லூருக்கு 3 நட போயிட்டேன். சரியான இப்படி தகவல் சொல்லுங்க. 2 போலீஸுக்காரங்க சேர்ந்துக்கிட்டு அநியாயம் பண்ணுறாங்க. என்ன ஊரில் பூசாரி அந்த அங்காளம்மன் கோயில் பூசாரியும் சேர்ந்துக்கிட்டு முருகன் சொல்லிட்டு ஒரு ஆள் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எனக்கு நேராக சொல்கிறது இல்லைங்க, மறைமுகமாக.
கண்ணை மூடுங்க. அந்த பணத்தை வாங்கி தந்தா போதுமா?
போதுங்க ஐயா, நான் நல்லா இருந்தால் போதும், குலதெய்வம் வரணும்.
கருப்பசாமிக்கு இந்தா அந்த பணம் கிடைக்கும். 1 லட்சம் தான் கிடைக்கும்.
சரி சரிங்க.
வாங்கி தரேன். கேட்டுடலாம். கருப்பசாமிக்கு இவர் சொன்ன வார்த்தையை கவனிச்சுக்கலானே. என்ன கவனிச்சிய? யாரெல்லாம் சேர்ந்து அவரை கெடுக்காங்களாம்? என்னத்தை சொல்லனா வேலையை பயிரமைந்த கதையாகி விட்டதல்லவா?
ஏகநாதன் வெட்டப்பெருமாள் தங்கச்சி பிள்ளையா காலில் வச்சு காலில் வச்சு ஆண்டேன்.
இது என்ன? யார் இது? சரி, நல்லா இருக்கும். கேட்டாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போயிட்டு வாங்க. கணவர் மனைவி கால் வந்துட்டு வரலாம். திருமுருகாற்றுப்படை நான் பாடவா, மயக்கமா கலக்கமா. கையை கொண்டாங்க. அன்கான்சியஸ் ஏற்படுகிறதா? எப்பமாவது ஏற்படுதா? கொஞ்சம் இங்கே தள்ளி வாங்க, இங்கே தள்ளி வாங்க. நீங்கள் கிட்ட வந்துருங்க. ஆ ஆ ஆ நீங்கள் இங்கே தள்ளி வாங்க. என்னை நேராக பாருங்க, நேராக பாருங்க. கால் வந்துட்டு வரலாம்.
கத்தியங்கப்பா. இந்த செயலுக்கு எதுவும் செய்வினைகள் இருக்குமா அப்படி என்ற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல இருக்கு, இருக்கா? அப்படி ஒன்றும் நடக்கவில்லை, அப்படி ஒன்றும் நடக்கலை. ஆனா அப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் 3.5 ஆண்டு காலம் அந்த அம்மாவுடைய மனதுக்குள்ள, ஆழ் மனதுக்குள்ள ஒரு ரெக்கார்டிங் இருக்கு. செய்வனை செஞ்சிருந்தா மதிமயக்கம் வரும், பேய் கணக்க வந்தா அமுக்கும் இப்படின்னு பல கதைகளை கேட்டு மைண்டில் ஏற்றி வச்ச ஒவ்வொரு பிரதிபலிப்பும் மன அதிர்ச்சியை கொடுத்து அப்பப்போ மயக்கமும் அன்கான்சியஸும் படபடப்பும் தள்ளி விடுதல் போன்ற உலாவுதலும் ஏற்படுது. இது என்னதுயா? இது போய் செய்வனையா? இது மனதால் ஏற்பட்ட நோய். இன்றே இதை சரியாக்கி விடுவோம் நாம். கால் ஒன்றுவான். மனித வாழ்விலே துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா. தப்பா பாடிட்டனோ? அர்த்தம் ஆயிரம் அதுக்குள்ள இருக்குமே. அதனால அவங்க மேலதானே உனக்கு சந்தேகம் மாறி போயிரும். முடி கர்மசாமிக்கு குடிமா. உன் சகோதரி ஒருவருடைய ஆரோக்கியத்தில் என்ன குறை?
கர்ப்பப்பையில கட்டி இருக்கு.
சரி, உயிர்கண்டம் இல்லாம அந்த கட்டி ரிலீஃப் ஆனா போதுமா? காப்பாத்தி தரேன். அப்படி அவளும் பயப்படுறா. இந்தா உன் மனம் தெளிவாயிரும். கூப்பிடு குடி.
வர முடியாத சூழ்நிலை, மீட்டிங் நிறைய.
எந்த தவறும் நடக்கலப்பா, தேவையில்லை. இது மனதினால் உள்ளது, இன்றிருந்து மாற்றம் ஆயிரும். தெளிவாக இருக்கலாம். எக்குறையும் நீங்கியாச்சு. உற்சாகம் இருக்கும். இனி அந்த நோய் வராது. போதுங்களா? வேற என்ன வேண்டும்?
அவருக்கு கால் நடக்க முடியாம, எனக்கு கண்ணு பிரச்சனை, ஆப்ரேஷன்லாம் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு முடி எனக்கு நிறைய வந்து.
இனி வியாதி இல்லாம காப்பாத்தி தரேன். எல்லாரும் வெற்றி அடைவீங்க. புண்ணியமா. கர்மசாமிக்கு குழந்தை குட்டியோட வந்திருக்காங்க. யாருப்பா அது குழந்தை குட்டியோட இருக்கிறது? ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டு சொல்லுதான், நம்ம இளநீ அடிச்சுட்டு சொல்லுவோம். என்ன இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டுவாங்க. ம் ம் இல்லையே தம்பி, குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போனேடா.
ஒரு வருஷத்துக்கு போக கூடாது.
ஏன்பா போகக்கூடாது?
பெரியம்மா தவறிங்க.
அப்படி ஒரு ஒருத்தர் கணக்கா. பெரியம்மானா யாரு?
எங்கள் அம்மாவோட
அம்மாவோடைய அம்மா. உங்கள் குலதெய்வத்துக்கு நீ போகலன்னு சொல்லி கணக்கு வந்துச்சு, அதான் கூப்பிட்டேன் உன்னை. கேட்டியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா போ. அது என்ன ரயில்லாம் ஓடுது? எங்கே இருக்கு ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்கு?
ரயில்வே அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குது.
சத்தம் கேட்குமா நல்லா? ஓன்னு கேட்குதா?
ஓகே.
கச்சி கச்சி கச்சின்னு கேட்குதா? அதான் கேட்டேன். என்ன நிறைய கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கிறேன். என்ன பார்க்க தொழிலுக்கு மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. ஒரு பிள்ளையை பற்றி மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னடா விஷயம்? எங்கடா இருக்காவா?
பொண்ணு பாப்பா பெரிய.
சரி, கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
எந்த தொழிலில் இறங்கினாலும் இதுதான் நஷ்டமாயிடுது.
இப்போதைக்கு உனக்கு 2.75 ஆண்டுகளாக இதுதான் நிலைமை. புரியுதா? தை மாதத்துலேருந்து தொட்டது தொடங்கும். என்னை நினச்சிக்கா தொழில் பெருகும், பணம் கிடைக்கும். வேற என்னம்மா வேணும்? கடனை தீர்த்து தரேன், இப்படி ஆரோக்கியமாக தரேன். நல்லா இருக்கும். போயிட்டு நல்ல வயிறார சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? திருப்பூர் மாவட்டம் மடக்குளம். திருப்பூர் மாவட்டம்,
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம் வரலாம். நான் மாவட்டம்னு சொல்லிட்டேனே, வந்துட வேண்டிதான். மனைவி ஆரோக்கியத்தை கேட்க வந்தவன் யாரு? வாப்பா. செந்தமிழே வழக்கம் ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும். உங்க ஊர்ல அதிமுக கொடி நிறைய பறக்கு ஆ இருக்கோ? கால் வந்துட்டுவான். அந்த செவ்வாப்பையில அடிக்கணும், 2 கம்பு எடுத்துவாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி மட்டும் கேட்காமல் பிள்ளைகளும் தன்னுடைய வாழ்வில் சொல்லுக்கிணங்காத நிலைகளில் உன்னுடைய மான மரியாதை பறக்கப்பட்டது. உண்மையா? அதுல மனம் பாதிக்கப்பட்டு இடுப்பு, தொண்டை, மார்பு சம்பந்தமான வலி வேதனையால் உன் மனைவி இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறாள். கால் ஒன்று வரலாம்.
இடைப்பட்ட காலத்தில் சில மனிதர்களை நம்பி கொஞ்சம் பணங்கள்லாம் வேஸ்டாகி நஷ்டப்பட்டிருக்க. தொழில் பார்க்க முடியாத சூழ்நிலைகளும் ஒரு பக்கத்து காலில் வலியும் வேதனையும் நரம்பு சுழற்சியும் உனக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் செய்வனையால் நடந்திருக்குமா அல்லது இயற்கையானதா என்ற ஒரு சந்தேகத்தில் சில பேர்களை நாடி சென்று ஏமாந்து வந்தது உண்டு. கால் வந்துட்டு வா. உண்மையை தானே நம்ம சொல்லணும், பொய் சொல்ல முடியுமா? ஆட்டுக்கிடாய் வருதே, என்ன காரணம்ப்பா? ஆட்டுக்கிடாய் வந்து நிற்க என்ன விஷயம்?
குர்பான் ஒன்று கொடுப்போம்.
ஆ
குர்பான் கொடுப்போம் நோம்பு நோம்புக்கு.
சரி,
அது இப்போ வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியாமல் வீட்டில் சண்டை வந்து விட்டுட்டு.
ஆமாம். அதனுடைய காரணத்தால் அந்த தெய்வீக முறைகளில் ஒரு பாக்கியும் ஒரு குறையும் ஏற்பட்டு இப்போ குடும்பத்தில் பகையும் வேதனையும் நடக்கும். நீ குடியிருக்க உரிமையான ஒரு வீடு ஒன்று சுவர் பாதிக்கப்பட்டு கிடக்கும்.
ஆமாம் ஆமாம், அதுதான்.
இருக்கா? கால் வந்துட்டு வா. இதுக்கு ஓதல் முறைப்படி, என்ன முறைப்படி?
போதும்.
ஆயல் ஓதல் முறைப்படி செய்வினைகளை வைத்திருப்பது என்பது உண்மை. அந்த செய்வினைகள் மூலமாக இப்பொழுது குடும்பத்தில் நிறைய பிரிவும் பிரச்சனையுமாகி மண்ணுமனை சம்பந்தமான குறைபாடுகளும் ஏற்பட்டு இப்போ துயரமடைந்து கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து நீக்கி வெளியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேண்டும்?
அதே உடல்நல சரியில்லாமல் போயிடுது அடிக்கடி.
அந்த கிடாய் என்னைக்கு கொடுப்பேன்?
எப்போ சொன்னாலும் கொடுத்துடலாம்.
அது எப்படி உங்க மதத்தில் ஏற்றுக்கிடுவாங்க? குர்பான் கொடுக்கக்கூடிய நேரம் வரும்பொழுது தானே கொடுக்க முடியும்.
ஆமாம்.
கண்ணை மூடு, முடியுமான்னு பார்ப்போம். இந்தா நோயிலிருந்து தீர்த்து தாரேன், என்னைய பிறகு பார்த்து போ, வெற்றி உண்டு போ. கர்மசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக யாருக்குக்கா திருமணம்?
பையனுக்கு தம்பி,
கால் வந்துட்டுவாங்க. சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? முன்னால வந்து நில்லுங்க. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்?
தம்பிக்குங்க பையனுக்கு
பையன் பேர் என்ன பேரு?
திருப்புக்குமார்.
என்ன இது செய்தான்ப்பா?
பஸ்ஸுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
பஸ்ஸுக்கு போறானோ? கால் வந்துட்டுவான். யாரு? யாருக்கு? ஃப்ரிட்ஜில் ஒன்று வை. இங்கே அன்னதானத்துக்கு டீ போடுதான். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கற்பராயம்னு ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு?
எங்கள் வீட்டில் குலதெய்வ கருப்பு சாமி இருக்குதுங்க.
பின்ன அதைத்தான் சொல்லுதேன். அதே மாதிரி மகாளியம்மன் ஒரு தாய் வராள், அவன் எங்கே இருக்கா?
பச்சையம்மன் வீரமாச்சி கருப்புறாங்க.
கால் வந்துட்டுவான்.
உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பாரதியார் பாட்டு அப்படித்தானக்கா? உன் பையனை சீர்திருத்தி திருமணத்தை நல்ல வழியில பண்ணி தந்தா போதுமா?
சரி போதும் சாமி.
போதும். அவனுக்கு நல்ல வழி கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு.
சரி சரி
புரியுதா? இந்த சஷ்டிக்கு பிறகு திருமணத்துக்கு வேண்டிய வெற்றிகள் நடக்கும்.
சரி
பழனிமலை அடிவாரத்துக்கு ஒரு முறை போய் பார்த்து வந்த பிறகு சாதகம் வரும்.
சரி. வேலைக்கு உத்தரவு வந்துருச்சு, பணம் கட்டலாமா?
தாராளமாக கட்டு, அசத்தி வருவான். கால் வரலாம், உட்காரலாம். ஏற்கனவே 2 வழக்குகளை நம்ம வெற்றி அடைந்திருக்கிறோம். இன்னும் ஒரு வழக்கு மட்டும் ஓயாமல் இழுத்துக்கிட்டு ஒரு தெளிவு கிடைக்காத நிலையில் இருக்கு. அதனால அதுக்கு பணம் வேணுமா சொத்து வேணுமா?
சாமி சொத்து தான் வேணும்.
சொத்து தான் வேணும். கால் ஒன்று வரலாம். வேறப்பா என்ன டர் புரு சத்தம்? ஏய் பரமேஸ்வரன், நீ எதுவும் செய்தியா? அந்த சொத்தை உனக்கு உரிமையாக்கி தந்தா போதுமாப்பா?
இருந்தால் போதுங்க சாமி.
வேற என்ன வேணும்?
வாய்தா எழுதிட்டே வராங்க சாமி.
இந்தா 3 மாதத்துக்குள்ள வெற்றி ஆயிரும்.
கால் வலிங்க சாமி, ஏற்கனவே சொன்னுங்க ரெடி பண்ணி விடலாம்னுங்க.
ரெடி சரி பண்ணி தந்துருந்தேன். தைரியமாக இருக்கலாம், மனம் குழம்ப வேண்டாம்.
அடுத்த தடவை என்னை நடக்க வச்சிருக்கு, நான் வர மாதிரி நடக்க முடிய மாட்டேங்குது சார்.
வெற்றியாக நடக்கும், சந்தோஷமா இருக்கலாம். கர்மசாமிக்கு சகோதர சகோதரர்களுக்குள் காசு உள்ள வச்சுட்டேன், கவனிக்கலையா?
சரிங்க சாமி, கவனிக்கலைங்க சார், கவனிக்கலைங்க.
இந்த இருக்குல்லப்பா, இதுதான் காசு.
சரிங்க சாமி.
சகோதர சகோதரிகளுக்கு சகோதரனுக்குள் மன வருத்தம் இருக்கிறது என்று கேட்டு வந்தவர்கள் வாருங்கள். உற்றார் உறவினர் என்று சற்றேனும் மெய்மறந்து இருத்தல் வேண்டாம். உற்றார் உறவினர் எல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஔவையார் பாட்டு. யாரு இது? யாரு?
வீட்டில் சம்சாரம்
யாருடைய அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை?
பையங்களுக்கு
உங்க நீங்க பெற்ற பிள்ளைகளுக்குள்ள அவங்களுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகி 2 பேரும் தொடர்ச்சி ஆகி போச்சு. ஒரு
உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் ஓடி போய் பார்த்தேன். உள்ள ஒரு பெண் தேவதை வந்து ஓடி வருது உங்க குடும்பத்துக்குள்ள. அது வந்து இப்போ 1.5 வருஷமாக உங்க வீட்டுக்குள்ள கிடையாது. புரியுதா?
சரி.
அதே மாதிரி 2.75 ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வையினால் உயிர் போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை வந்து நீங்க தப்பிச்சு போய் உட்கார்ந்துருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், 2 கையும்.
இதுக்கு செய்வன காரணமா இருக்கும்னு நினைச்சிருக்கீங்க. அப்படிலாம் ஒண்ணு நடக்கலப்பா. இது கிரகங்களால் ஆன பிரச்சனை. அதனால இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்க உன் பிள்ளைகளை நல்லாக்கி தந்தா போதுங்களா? தீபாவளி கழிந்து என்னை வந்து பார்த்து வெற்றி அடைவாய். வேற என்னொன்னு மகளே, இந்த பிள்ளைகள்லாம் சந்தோஷமா இருக்க வைக்க, எல்லாரையும் ஒற்றுமையா வாழ வைக்க, மனம் குளிர இருப்பாய். வாழ்க மகளே, வாழ்க. இப்ப திருப்பூர் மாவட்டமா? வாங்க வாங்க.
உத்தமன் ராமன் போகின்றான் ஊரார் நொந்து. ஸ்ரீராம ஜெயம்னு சத்தம் கேட்க ஸ்ரீராமர் கோயில் அங்கே எங்கேயும் இருக்கா?
இருக்குது சாமி.
அதான் உத்தம ராமன் போகின்றான், வனவாசம் போன வில்லு ஏந்தி இருக்கிற காட்சியோடு இருக்கு.
இருக்குது சாமி.
கால் வந்துட்டு வாங்க, உட்காரலாம். என்னப்பா வேணும் உனக்கு இப்போ?
சாமி வண்டி புக்கு இப்போ நான் கடன் கட்டிகிட்டு இருக்கேங்க. இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. புக்கு கேட்டால் புக்கு இல்லைங்கிறாங்க. ஃபைனான்ஸில் கேட்டால் இல்லைங்கிறாங்க. இப்போ எனக்கு கடன் கொஞ்சம் பிரச்சனை.
அந்த புக்கு உனக்கு 28 நாள் கழிச்சு தானாக உன் கைக்கு வரும். போ, கடனும் தீரும்.
சரி சாமி. ரெண்டாவது கடன்
வேற
இப்போ இடம் ஒன்று இது வாங்கின சாமி. அந்த இடம் வாங்கினதுலேருந்து தான் நம்மளுக்கு அடிமை அடிங்க. வச்சிருக்கிற மோட்டார் இதே வச்சு.
அந்த இடத்த வச்சுக்கோ, யாரும் சொன்னாலும் கொடுக்காத, நல்ல டைம் வருது.
சரி சாமி. சரி சாமி.
பக்கத்தில் வா. 28 நாள் கழிச்சு என்னை பார்க்கும்போது சந்தோஷமா பார்ப்ப. போயிட்டு வா.
சரி சாமி. சந்தோஷம்.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. கோபிச்செட்டிப்பாளையம்,
கோபிச்செட்டிப்பாளையம் மக்களாக கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம். யாருமா கோபியா? வாமாங்க. ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. என்ன வேணுமா?
சொத்து பிரச்சனை தான் சார். சொத்து சம்மந்தம்.
கண்ண முடிக்கா. உன் வீட்டு எல்லைக்கு போனேன், ஒரு விநாயகர் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு, இருக்கா? கால் விட்டு வா. ஏய் தம்பி சாப்பிடாம போயிடாடா, உடுமலைப்பேட்டை நல்லா சாப்பிட்டு போ, உட்கார். இரண்டு பேர்கள் உன்னுடைய உரிமையான சொத்துல குழப்பம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டுடைய மனதையும் மாற்றி உன் உரிமையை வெற்றியாக வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்ல வேலை.
பையனுக்கு வேலை வேணும். கல்யாணம் முடிச்சுட்டானா?
இல்லை இல்லை சார், இப்போதான் படிப்பு
ஒருத்திக்காக காத்து கிடக்கானா? எதுக்கு?
தெரியல சார். இப்போதான் படிப்பு முடிச்சு இருக்காரு.
ஒருத்திக்காக மனசை காத்து கிடக்கான். ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. பாட்டுக்கு கிராச்சி ஒன்று வச்சிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. உன் மகனை அப்படி பாதையில போக விடாம ஒரு வேலையும் வாங்கி தந்து ஊர்மைக்கு கல்யாணத்தை நடத்தி வெற்றியாக்கி தர மகளே. தைரியமாரு. இந்தா செல்வாக்கா இருப்ப ஒரு போ. அண்ணா வா, கல்லுன்ட்டு வா.
கீழே விழுந்து.
நின்றே கும்பிடலாம். ஏன் கவலைப்பட வேண்டும்? வாதம் வம்பு பண்ணக்கூடாது. வாங்க பக்கத்தில். ஒரு காலத்தில் கடுமையான வழக்குகள் வாதங்கள்லாம் பண்ணி ஜெயிச்சு வந்த பஞ்சாயத்து பல. உண்மையா இல்லையா? இப்போ கை காலில் முட்டுக்கு கீழே நரம்புல வாத நீர் வந்து இறங்கி நடக்கவும் வைக்கவும் முடியாமல் கிடந்து துடிக்கிற கால் வந்துட்டு வா. ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம். என்னெல்லாம் வேணும்?
நான் செய்கிற தொழில் சிறக்கணும், கடன் கட்டி என் குடும்பத்தோட போய் சேரணும்.
தொழிலை வெற்றியாக்கி தந்துருந்தேன்.
சரி,
கடனை கட்டிடலாம். உன் குடும்பம் உன்னைய வந்து கூப்பிடுறதுக்கு நான் வைக்கிறேன். போதுமா?
அது
கால் வந்துட்டு வா. எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு பேசி எத்தனை குடும்பம் குழம்புச்சு. இப்போ உன் குடும்பமே குழம்பி இருக்கு. உண்மையா இல்லையா? நான் சொல்ல பொய்யா?
உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
இந்த நீதியே வெல்லும். குடும்பத்தோடு இணைவாய், இன்புற்று வாழ்வாய். வாழ்க. கடன் அடைக்கணும்ல, பணம் வேண்டாமா?
ஏன்?
வயிறார சாப்பிட்டு போனேன். கருப்பசாமிக்கு வேலூர். அட்டேங்கப்பா, வேலெடுத்து சூலெடுத்து விளையாடி வந்தவா. ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வந்த பையங்க வாங்கப்பா.